நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் சிறுமுகை பகுதியில் ஸ்ரீ கிருஷ்ணா நாட்டியாலயா நாட்டியப்பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய அரங்கேற்றம் சிறுமுகை மகாலட்சுமி மகாலில் இனிதே நடைபெற்றது. முன்னதாக காலை 7 மணி அளவில் சிறுமுகை ரேயான் நகர் அருள்மிகு மாதேஸ்வரர் திருக்கோவிலில் நாட்டிய குரு திருமதி பிருந்தாகுமார் அவர்கள் ஆடல் வல்லான் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் மற்றும் சலங்கை பூஜை செய்து குழந்தைகளுக்கு சலங்கை அணிவித்தார். மதியம் 2 மணி அளவில் சிறுமுகை மகாலட்சுமி மகாலில் அரங்கேற்றம் நிகழ்த்தவுள்ள குழந்தைகளின் பெற்றோருக்கு பாத பூஜை செய்விக்கப்பட்டது. மாலை 4 மணி அளவில் அரங்கேற்ற விழா இனிதே தொடங்கியது. அரங்கேற்ற விழாவினை சிறப்பிக்கும் சான்றோராக கோவை கௌமார மடாலயம் கௌமார மரபு தண்டபாணி சுவாமிகள் வழிவழி சிரவை ஆதீனம் நான்காம் பட்டம் குரு மகா சன்னிதானம் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை ஸ்ரீ கிருஷ்ணா நாட்டிய கலைஷேத்திரம் நிறுவனத்தின் இயக்குநர் நாட்டிய சிகாமணி தாண்டவ ஸ்ரீ ஆர் பி பொன்னம்பலம் அவர்களும், உடுமலை காயப்பிரியா நாட்டியாஞ்சலி நிறுவனர் மற்றும் இயக்குநர் நட்டுவாங்க கலைமணி உடுமலை திருமதி செல்வி செல்வன் அவர்களும், கோவை சூரியன் பண்பலை சூரியோதயம் நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் திரு என் செல்வராஜ் அவர்களும், புஞ்சை புளியம்பட்டி இலக்கிய சொற்பொழிவாளர் திருவாசக முற்றோதல் நாயகி திருமதி சித்ரா சுப்பிரமணியம் அவர்களும் கலந்து கொண்டு பரதக்கலை பற்றி தங்களது பாணியில் எடுத்துக் கூறி நாட்டியப்பள்ளி குழந்தைகளுக்கு ஆசிகள் வழங்கினர். செல்வி அட்சயா, செல்வி மது பிரிச்சிதா, செல்வி மதுஸ்ரீ, செல்வி தன்யா, செல்வி சுபிக்ஷா, செல்வி ஓவியா, செல்வி மோகிதா, செல்வி திவ்யதர்ஷினி, செல்வி சுவாதிகா ஆகிய 9 மாணவிகள் தங்களது நாட்டிய திறமையை தங்களது குருவின் முன்பாக அரங்கேற்றினர். விழாவினை திருமதி சுவாதிகா பரமேஸ்வரன் அவர்கள் தொகுத்து வழங்கினார். நாட்டிய குரு மற்றும் பெற்றோர்களால் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அரங்கேற்ற விழாவானது இரவு 9 மணிக்கு இரவு உணவுடன் இனிதே நிறைவடைந்தது. 24 News tamil செய்திகளுக்காக கோயம்புத்தூர் செய்தியாளர் நா. முத்துக்குமார்.